Ayyappa Swamy கோவில் பக்தர்களின் பெரும் விசுவாசத்தையும் ஆன்மீகத்தையும் பெற்றது. இது ஐயப்ப சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகவும் அவர் விஷ்ணுவின் மற்றும் சிவனின் இணைப்பான ஹரிஹரன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் சிரஞ்சீவியாக கருதப்பட்டு பக்தர்களின் காக்கும் கடவுளாக விளங்குகிறார். ஐயப்ப சுவாமியின் வரலாறு கேரளத்தின் சபரிமலைக்கு பெரிதும் தொடர்புடையது. புராணக் கதைகளின்படி ஐயப்ப சுவாமி பாண்டாளம் இராஜ வம்சத்தின் ராஜகுமாரராக பிறந்தார். மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்யவே அவர் மனிதராக அவதரித்தார். இந்த அவதாரத்தின் பின்னர் அவர் தபஸ் செய்து பரம்பொருளை அடைந்ததாக கூறப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவில் மிகவும் பிரசித்தமானது. இது கேரளாவின் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் மலைகளின் நடுவில் அமைந்துள்ளது. மேலும் இயற்கையின் அழகோடு சூழப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் மண்டல பூஜை மற்றும் மகர ஜோதி திருவிழாக்களுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுகிறார்கள். பக்தர்கள் தங்களின் ஐயப்பன் யாத்திரையை நாற்பத்து ஒன்று நாட்கள் விரதமிருந்து செய்வது வழக்கம். ஐயப்பன் பக்தர்கள் அனைவரையும் சமமாக நடத்தும் எண்ணத்தை வலியுறுத்தும் கோவில் இது. எந்த மதத்தினர், சாதியினர், இனத்தினர் என்ற வேறுபாடின்றி பக்தர்கள் இங்கே வழிபட முடியும். இந்த கோவில் ஐயப்பனின் தத்துவங்களை பிரதிபலிக்கிறது. தத்வமசி, நீயே பிரம்மம். இந்த கோவிலின் வரலாறும் கட்டுமானமும் ஒன்பதாம் நூற்றாண்டின் பின்புலத்தில் ஆரம்பமாகியதாக கூறப்படுகிறது. பின்னர் பல மன்னர்கள் மற்றும் ஆட்சியாளர்களால் கோவில் பராமரிக்கப்பட்டது. இன்றும் ஐயப்ப சுவாமி கோவில் ஆன்மீகத்திலும் கலாச்சாரத்திலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. பக்தர்களின் நம்பிக்கையும் கோவிலின் பழமைவாதமான கட்டுமானங்களும் இதன் முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்துகின்றன. ஒன்றாம் தத்வமசி தத்துவம் ஐயப்பன் பக்தி அனைவருக்கும் சமமானதாகும். தத்வமசி, நீயே அந்த பிரம்மம் என்ற தத்துவம் மூலம் அனைத்து ஜீவராசிகளும் கடவுளின் ஒரே வடிவம் என்ற கருத்தை வலியுறுத்துகிறார். இரண்டாம் ஆன்மீக மற்றும் உடல்நல சுத்தம். ஐயப்பன் மாலை அணிவது நாற்பத்து ஒன்று நாள் விரதத்துடன் தொடங்கப்படுகிறது. இதன் மூலம் உடல், மனம் மற்றும் ஆவியின் சுத்திகரிப்பு கிடைக்கிறது. மூன்றாம் அறம் நெறியின் வழிகாட்டி ஐயப்ப சுவாமியை வழிபடுவது மக்கள் வாழ்க்கையில் ஆரத்தை, தர்மம் வளர்க்க உதவுகிறது. நான்காவது சவால்களை எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கை. ஐயப்ப யாத்திரை மூலம் பக்தர்களுக்கு தன்னம்பிக்கையும் மன தூய்மையும் கிடைக்கின்றன. நன்மைகள் ஒன்று, மன அமைதி. ஐயப்பன் வழிபாடு மனதை சாந்தமாக வைத்திருக்க உதவுகிறது. அதே நேரத்தில் தினசரி பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலம் மனச்சோர்வு குறைகிறது. இரண்டாவது உறுதியான ஆரோக்கியம். விரதம் மற்றும் அடிப்படை உணவு முறைகளை கடைபிடிப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது.
மூன்றாவது, குடும்ப உறவுகள் வலுப்படுத்துதல். ஐயப்பன் யாத்திரை பொதுவாக குடும்பத்தினருடன் செய்யப்படுவதால் உறவுகளுக்கு இடையிலான பந்தம் உறுதியாகிறது. நான்காவது, பக்தி வழியாக ஒருமைத்துவம். சாதி, மதம், இனத்தினைத் தாண்டி ஐயப்பனின் பன்மைச் சிந்தனை பக்தர்களை ஒருமைப்படுத்துகிறது. மக்களுக்கு ஊக்கமளிக்கும் சின்னமாக ஐயப்பன்.